பல முக்கிய செய்திகளுடன் உங்களை பேசலாம் என்று இருக்கின்றோம். எனவே வீட்டு திட்ட பயனாளிகளுக்கு வீட்டு திட்டங்கள் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண அரசாங்க அலுவலகத்தில் இந்த நிகழ்வு நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கின்றது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை 88 வீடுகளில் 80 வீடுகள் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் கையளிக்கப்பட்டிருப்பதாகவும் சம்பிரதாயமான முறையில் பயனாளிகளுக்கு கையளிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான செய்தியை நாங்கள் பின்னர் பார்க்க போகின்றோம். அச்சுவேலி பகுதியில் அடாவடி கும்பல்களால் வீடு வீடு அடித்து நெருக்கப்பட்டது. வீட்டில் உள்ளவர்கள் கதவு திறக்காதன் காரணமாக கதவுகள் மீது தாக்குதல் மேற்கொண்டனர். வீட்டில் இருந்தவர்கள் மேலும் கத்தி சத்தங்களை எழுப்பி அயலவர்களை அழைத்த போது அந்த குற்ற கும்பல்கள் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார். இதன் பின்னர் போலீசாருக்கு அறிவித்திருக்கின்றார்கள். மற்றும் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் படகு சேவை 7 நாட்களும், அதாவது வார நாட்கள் முழுமையாக நடைபெறும் என்று சொல்லி ஒரு சிறப்பான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த செய்தி சம்பந்தமான விரிவான விளக்கங்களையும், முல்லைத்தீவு பகுதியில் 280 லிட்டர் கோடாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது கிளிநொச்சி, அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய தேவிபுரம் என்ற பகுதியில், காட்டுப்பகுதியில் இந்த இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த இளைஞர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் தண்டனை பெற்றவர் என்று சொல்லி கூறப்படுகின்றது. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் விரைந்து செயற்பட்ட புதுக்குடியிருப்பு போலீசாரினால் இந்த இளைஞன் காட்டுப்பகுதியில் வைத்து மீட்கப்பட்டதாகவும் பல கசிப்பு உற்பத்தி பொருட்கள் மீட்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகிருக்கின்றன. இது சம்பந்தமான ஒரு விரிவான செய்தியையும் நாங்கள் பின்னர் பார்க்க போகின்றோம். போலீஸ் ஆணைக்குழுவிலிருந்து போலீஸ் மா அதிபருக்கு வழங்கிய அதிகாரங்கள். இனிவரும் காலங்களில் போலீஸ் ஆணைக்குழு மேற்கொள்ளப்படுகின்ற பதவி உயர்வு, அதாவது போலீசாருக்கு மேற்கொள்ளப்படுகின்ற பதவி உயர்வு, இடமாற்றங்கள் அனைத்தையும் போலீஸ் மா அதிபரே மேற்கொள்வதற்கான வர்த்தமானி ஒன்று அறிவித்தல் வெளியாகவிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், கல்வியில் அரசியல் தலையீடு வேண்டாம், அரசுக்கு எதிராக ஆசிரியர் சங்கம் போராட்டம், இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தையும், செம்மணி அகழ்வை துரிதப்படுத்துக, இன்று யாழில் மாபெரும் போராட்டம் நடைபெற்றது என்று சொல்லியும் இது சம்பந்தமான ஒரு விவரத்தையும், ஜனாதிபதிக்கு எதிராக கருத்து தெரிவித்தவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். விமல் வீரவன்ச தங்காலையில் உள்ள, அதாவது அம்பாந்தோட்டை தங்காலை போலீஸ் நிலையத்திலிருந்து இவருக்கான அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதிக்கு எதிராக ஒரு நபருடன் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இதனுடைய உண்மைத்தன்மையை விசாரிப்பதற்காக போலீஸ் நிலையத்துக்கு அவர் அழைக்கப்பட்டிருக்கின்றார். சிக்கிய தொலைபேசி சிக்கிய தொலைபேசி சிக்கலில் அரசியல்வாதிகள் என்று சொல்லி ஒரு சிறப்பான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது அண்மைய நாட்களில், அண்மைய காலங்களில் இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட கெகல்கே பத்திர பத்மே என்கின்ற குற்ற கும்பல்களிடம் மேற்கொள்ளப்படுகின்ற கடுமையான விசாரணைகளின் பின்னணியில் அவர்களிடமிருந்து மீட்கப்பட்ட 31 தொலைபேசிகளுடன் உரையாடலை வைத்திருந்த அரசியல்வாதிகள், அதாவது தென்பகுதி மற்றும் வடக்கு கிழக்கு அரசியல்வாதிகள் அனைவரும் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகியிருக்கின்றது. அது சம்பந்தமான ஒரு விவரத்தையும் நாங்கள் பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். யாழ்ப்பாணம் வீடமைப்பு அதிகார சபையால், தேசிய வீடமைப்பு அதிகார சபையால் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 88 வீடுகளில் 80 வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டு பயனாளிகளுக்கு கையளிக்கப்படுகின்ற நிகழ்வு நேற்று ஞாயிற்றுக்கிழமை யாழ் மாவட்ட செயலர் பிரிவில் உள்ள பயனாளிகளுக்கு சம்பிரதாயபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு யாழ்ப்பாணம் பிரதேச செயலகத்தில் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே இதில் பல அரசியல்வாதிகள், பல வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையினுடைய முகாமையாளர்கள், மக்கள் சக்தியினுடைய நல்லூர் பிரதேச உறுப்பினர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், கிராம அலுவலர்கள் என்று பலர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். கும்பல்களால் அச்சுவேலியில் குற்ற கும்பல்களால் அச்சுவேலியில் அடாவடி. எனவே வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீசி அச்சுவேலியில் இளைஞர்கள் கும்பல் இளைஞர்களால் அடாவடித்தனம் மேற்கொள்ளப்படுகின்றது. அச்சுவேலி பகுதியில் வீடொன்றின் மீது வன்முறை கும்பல் ஒன்று தாக்குதல் மேற்கொண்டு பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு தப்பிச் சென்றிருக்கின்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விவரங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. பத்தைமேனி பகுதியில் உள்ள ஒரு வீடொன்றின் அத்துமீறி மோட்டார் சைக்கிளில் வந்து அத்துமீறி நுழைந்த காடியர்கள் அந்த வீட்டின் கதவுகளை அடித்து நொறுக்கிய போது அவர்கள் கத்தி குளறி பாதுகாப்புக்கான கோரிக்கைகளை முன்வைத்ததன் அவர்கள் கத்தி குளறிய போது அயலவர்கள் ஒன்று கூடிய போது அந்த கும்பல்கள் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டை வீசிவிட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டு போலீஸ் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். முல்லைத்தீவில் கசிப்பு உற்பத்தி 280 லிட்டர் கூடாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு தேவிபுரம் காட்டுப்பகுதியில் ஒரு கசிப்பு உற்பத்தி கோட்டை ஒன்று காணப்படுவதாக புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் புதுக்குடியிருப்பு போலீசார் விரைந்து செயற்பட்டதன் காரணமாக பல பேரல்கள், அதாவது பல பீப்பாக்களில் கசிப்பு உற்பத்தி குகை ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. 8 பரல்களில் 1280 லிட்டர் கூடாக்களும் மற்றும் 800 லிட்டர் கசிப்பு மற்றும் ஒரு சுருள் கம்பி என்பன மீட்கப்பட்டிருக்கின்றது. புதுக்குடியிருப்பு தேவிபுரம் பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய இளைஞர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு குறித்த இளைஞரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இவர் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இவர் ஏற்கனவே கசிப்பு உற்பத்தியை மேற்கொண்டு அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகளின் போது நீதிமன்றத்தினால தீர்ப்பு வழங்கப்பட்டு, அதாவது குற்ற அவர் தீர்ப்பு நீதிமன்றத்தினால தண்டனை பெற்றவர் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சியான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் படகு சேவை வாரத்தில் அனைத்து நாட்களும் நடைபெறும் என்று சொல்லி இலங்கைக்கான அதற்குரிய பொறுப்பான அதிகாரியால் ஒரு கருத்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் கப்பல் சேவையானது வாரத்தில் அனைத்து நாட்களும் இடம்பெறும் என்று சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் இலங்கை பணிப்பாளர் KMA Seelan தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் செவ்வாய்க்கிழமை தவிர்ந்த 6 நாட்களும் குறித்த படகு சேவை இடம்பெற்று வருகின்ற நிலையில தீபாவளியை முன்னிட்டு 8ஆம் தேதி முதல் இந்த மாதம் 28ஆம் தேதி வரை தினமும் கப்பல் சேவை இடம்பெறும் என்று அவர் ஒரு நல்ல ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த கப்பல் சேவை தீர்வையற்ற கடைத்தொகுதியும் புதிதாக இணைக்கப்பட்டுள்ளது. www.sailsabam.com என்ற இணையதளத்துக்குள் பிரவேசிப்பதன் ஊடாகவோ அல்லது 021 222 4647 என்ற தொலைபேசி இலக்கத்தின் ஊடாகவோ அல்லது 011 764 2117 என்ற இலக்கங்களுக்கு அழைப்புகளை மேற்கொள்வதன் மூலமாகவோ பயணச்சீட்டுகளை பதிவு செய்து கொள்ள முடியும் என்று சொல்லி அவர் மேலும் அந்த கருத்தை கூறியிருக்கின்றார். கல்வியில் அரசியல் தலையீடு வேண்டாம் என்று சொல்லி அரசுக்கு எதிராக ஒரு போராட்டம் ஒன்று வவுனியாவில் நேற்று இடம்பெற்றிருக்கின்றது. வவுனியாவில் ஆசிரியர்கள் ஒரு ஆர்ப்பாட்ட பேரணியை முன்னெடுத்திருக்கின்றார்கள். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இலங்கை ஆசிரியர் சங்கத்தினால் வவுனியாவில் நேற்று ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. வவுனியா சுத்தானந்த இந்து இளைஞர் பகுதியில் ஆரம்பமான குறித்த பேரணி மணிக்கூட்டு கோபுர சந்தியை அடைந்ததுடன் அங்கு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுபோதினி அறிக்கையின் நிலுவை சம்பளத்தை வழங்கு, தரமான கல்விக்கு வளங்களை சரியாக பகிர்ந்தளி, கல்வியில் அரசியல் தலையீட்டை நிறுத்து, பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழி, அதிபர் ஆசிரியர்கள் வீதியில் நிறுத்தாதே, அதிபர் ஆசிரியர்களை வீதியில் நிறுத்தாதே போன்ற கோஷங்களை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் போலீஸ் மா அதிபருக்கு முக்கிய ஒரு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த அதிகாரம் வர்த்தமானி அறிவித்தலின் ஊடாக, விசேட வர்த்தமானி அறிவித்தலின் ஊடாக இந்த அதிகாரம் வழங்கப்பட இருக்கின்றது. சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளின் இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வுகள் தொடர்பாக போலீஸ் மா அதிபருக்கு அதிகாரம் வழங்கும் வர்த்தமானி அறிவித்தல் விரைவில் வெளியிடப்பட உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அடுத்த வாரம் இந்த வர்த்தமானி பெரும்பாலும் வெளியிடப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. போலீஸ் அதிகாரிகளினுடைய இடமாற்றங்கள் மற்றும் பதவி உயர்வுகள் தொடர்பான அதிகாரங்கள் முன்னதாக போலீஸ் ஆணைக்குழுவிடம் இந்த அதிகாரங்கள் இருந்ததாகவும், தற்போது இந்த ஆணைக்குழுவிடம் இருந்து இந்த அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு குறித்த வர்த்தமானி அறிவித்தலின்படி போலீஸ் மா அதிபருக்கு இந்த அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. செம்மணி அகழ்வை துரிதப்படுத்துக, இன்று யாழில் மாபெரும் போராட்டம். யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்தில் முன்பாக அமைதி வழி போராட்டம் ஒன்று இன்று திங்கட்கிழமை நடைபெறவுள்ளதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரினுடைய சங்கத்தின் செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இன்று யாழ் பேருந்து நிலையத்திற்கு முன்பாக செம்மணி மனித புதைகுழி அகழ்வு தொடர்பான விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படியும் இது காலதாமதம் ஏற்படுத்த வேண்டாம் என்று சொல்லியும், எனவே விரைந்து நடவடிக்கைகளை எடுப்பதை வலியுறுத்தி இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும், இந்த போராட்டத்துக்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் பலம் சேர்க்கும் வகையில் இணைந்து கொள்ளுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. விமல் வீரவன்ச விசாரணைக்கு அழைப்பு. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச இன்று திங்கட்கிழமை தங்காலை போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகுமாறு ஒரு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கின்றது. பெலியத்தே சனா என்ற நபரை ஜனாதிபதியுடன் தொடர்புபடுத்தி ஊடகங்களுக்கு அளித்த கருத்து தொடர்பான உண்மை நிலையை விசாரிப்பதற்காகத்தான் இவர் அழைக்கப்பட்டிருக்கின்றார். விமல் வீரவன்ச தற்போது ஜனாதிபதிக்கு எதிராகவும் அரசாங்கத்திற்கு எதிராகவும் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து வருகின்ற நிலையில இந்த அழைப்பு அவர் மீது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதன்படி இன்று தங்காலை போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டிருக்கின்றது. தங்காலை ஷீனிமோ தரவில போதைப்பொருள் கண்டுபிடிப்பு சம்பவம் தொடர்பாக தனது படகுடன் கைது செய்யப்பட்ட பொலியத்தே சனா என்பவர் 9 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். எனவே இவரையும் ஜனாதிபதியை இணைத்து விமல் வீரவன்ச ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அந்த கருத்தினுடைய உண்மைத்தன்மைகளை விசாரிப்பதற்காக இவர் அழைக்கப்பட்டிருக்கின்றார். சிக்கிய தொலைபேசிகள் சிக்கலில் அரசியல்வாதிகள். தொடர்ச்சியாக தென்னிலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற பல்வேறு விசாரணைகள், அதாவது KLK பத்ர, அதாவது இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு தற்போது இலங்கையில் குண்டுக்கட்டாக தூக்கி வரப்பட்ட அந்த 5 குற்றவாளிகள், அந்த 5 கும்பல்கள், அதாவது பாதாள உலக கும்பல்கள் மீது தொடர்ச்சியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பல்வேறு தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பல அரசியல்வாதிகளுடன் சேர்ந்து இயங்கிய கொலைகாரர்கள், குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். அண்மையில் பல பெரிய அரசியல்வாதிகளுடன் பெரிய ஜனாதிபதிகளுடன் வேலை செய்த பல்வேறு குற்றங்களுடன் தொடர்புடைய பாதுகாப்பு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் தற்போது 31 தொலைபேசிகள் கெகல்கே பத்மே என்பவர் பயன்படுத்தியதாகவும் 31 தொலைபேசிகள் சம்பந்தமாக பகுப்பாய்வுகள் மற்றும் அந்த தொலைபேசிகள் மீதான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தொலைபேசிகளினுடைய ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த ஆய்வுகளில் அந்த கெகல்கே பத்திர பத்மே என்பவர் யார் யாருடன் ஏற்படுத்தினார் தொடர்புகளை என்று சொல்லியும், இந்த தொடர்புகளில் ஏற்படுத்திய போது பல்வேறு அரசியல் தலைவர்கள் கைது செய்யப்பட உள்ள சூழல் நிலை செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. 31 தொலைபேசிகள் மீட்கப்பட்டதன் பின்னணியில் இந்த 31 தொலைபேசிகளையும் வைத்து கெகல்கே பத்திர பத்மே என்பவர் யார் யாருடன் ஏற்படுத்திய குற்ற செயற்பாடுகள், அந்த தொலைபேசிகளுடன் உரையாடியவர்கள் யார், எவ்வாறான ஓடர்களை போட்டார்கள், எவ்வாறான கட்டளைகளை பிறப்பித்தார்கள், அந்த தொலைபேசிகளின் உரையாடலின்படி மேற்கொள்ளப்பட்ட கொலைகள் மற்றும் கடத்தல்கள் மற்றும் குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய அந்த அரசியல்வாதிகள் வலை விரைவில் கைது செய்யப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக காணப்படுகின்றது. எனவே சிக்கலில் இந்த அரசியல்வாதிகள் தற்போது சிக்கியிருக்கின்றார்கள். இந்த தொலைபேசிகள் தான் இந்த அரசியல்வாதிகளை காட்டி கொடுக்க போகிறது என்று சொல்லி இனி எதிர்வருகின்ற நாட்களில் இன்னும் பல சிறப்பான செய்திகளுடன் உங்களிடம் வந்து வழங்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் இன்று பாரிஸில் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்திப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார். சாதாரண சந்திப்பு என்று கூறிய போதும் அது ஒரு மிகப்பெரிய சந்திப்பாக காணப்படுகின்றது. ஏறக்குறைய ஒரு 500 1000த்துக்கு மேற்பட்ட மக்கள் அந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த சந்திப்பில் மிகவும் மிகவும் சுறுசுறுப்பாக மக்களுடன் பேசி கொண்டிருக்கின்றார். பல விடயங்கள் அந்த இடத்துல பேசியிருக்கின்றார். நீங்கள் அனுப்புகின்ற பணம் பெறுமதியான பணம் என்று சொல்லியும், புலம்பெயர்ந்த மக்கள் இங்கே கஷ்டப்பட்டு அனுப்புகிறீர்கள் என்று சொல்லியும், அந்த பணத்தை சரியான முறையில் எமது நாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரியான செயற்பாடுகளுக்கு உங்களுடைய பணத்தை அனுப்புங்கள், பணத்தை வீணடிக்காதீர்கள் என்று சொல்லி ஒரு முக்கிய கருத்தை கூறியிருக்கின்றார். மேலும் இந்த கூட்டத்தை குழப்புவதற்காக சில விசமிகள் திட்டமிட்டு அவர்களுடைய ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட இடத்திற்கு மாறாக வேறு ஒரு இடத்தை அந்த அவருடைய ப்ரோஃபைல் போல, அவருடைய அந்த இணையதளத்தை போல ஒரு பொய்யான இணையதளத்தை உருவாக்கி சில விசமிகள் பொய்யான தகவல்களை பரப்புவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பிட்ட ஒரு இடத்துல அவர் கூட்டத்தை நடத்துவதாக இருந்த போதும் இன்னொரு இடத்தில் அவர் கூட்டத்தை நடத்துவதற்கு ஒழுங்கு மாற்றப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி ஒரு பொய்யான தகவலை அங்குள்ள விசமிகள் திட்டமிட்டு பரப்பியதாகவும், ஆனால் அந்த பரப்பப்பட்ட செய்தியில் உண்மை இல்லை, தன்னுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தை பார்த்து தன்னுடைய அந்த கூட்டம் நடக்கின்ற இடத்தை உறுதி செய்து கொள்ளுமாறு மக்களுக்கு அவர் அவசர வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார். இதன்படி 100க்கும் மேற்பட்ட அண்ணளவாக ஒரு ஆயிரக்கணக்கான மக்களை உள்ளடக்கிய ஒரு மண்டபத்துக்குள் அந்த மீட்டிங்கை நடத்துகின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எப்படிப்பட்ட கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம்.
நீங்கள் பிரச்சனையான கேள்விகளை கூட கேட்கலாம். ஆனால் கல்லுகள் ஆயுதங்களுடன் அங்கு உள்நுழைய முடியாது. செக்யூரிட்டிக்கு அங்கு ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. பிரான்ஸ் போலீசுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உள் வருகின்ற ஒவ்வொருவரும் செக் பண்ணித்தான் உள்ளுக்கு அனுமதிக்கப்படுவார்கள். எனவே நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகளை அங்கு கிளப்புவதற்கு வர வேண்டாம். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு எதிராக அங்கு வழக்குகள் பதிவு செய்யப்படும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அங்கு வருகின்ற சில விசமிகளுக்கு எச்சரிக்கையும் செய்திருக்கின்றார். எனவே கூட்டம் நடத்தப்பட்ட முறை, அந்த கூட்டத்தில் அர்ச்சுனா பேசிய முறை யாவும் சுமூகமாக கூட்டம் நடத்தப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எது எப்படியோ அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சர்வதேச ரீதியாக பிரான்சில் பல மக்களை சந்தித்து அவர்களுடைய ஆதரவை பெற்றிருக்கின்றார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க அம்சமாக காணப்படுகின்றது.